ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம். ஓம் திருசாத்ராஹி யஸ்யாம் தரதலிதநீலோத்பலருச்சாம் தவீயாம் சந்தீனம் ஸ்னபய கிருபயா மாமபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி ந ச தே ஹானிரியதா வனே வா ஹர்ம்யே வா சமகர நிபாதோ ஹிமகரஹ. எல்லாருக்கும் அருள் கொடுக்கிறியே, என்னை மட்டும் ஏன் நீ வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்கிற? நான் தீனனா இருந்தாலும் எனக்கும் நீ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு வேண்டுகோளோட இது சௌந்தர்யலகருடைய பாடல். நம்முடைய திருசதியில் இருக்கக்கூடிய 145வது ஸ்லோகத்துக்கு இப்போ நம்ம அர்த்தம் சொல்றோம். இதுக்கு முன்னால பார்த்தது வந்து காமிதார்த்ததாயை நமக, அதாவது இக வாழ்க்கைக்கும் நம்மளுடைய அருள் வாழ்க்கைக்கும் ரெண்டுக்குமே நமக்கு வந்து தேவைப்படுறது. இங்கு வாழும் பொழுது இறைவனை வேண்டி இறைவனுடைய பதம் அடைவதற்கு அவனுடைய அருளை தேடுவது, அதுதான் அந்த காமிதார்த்தம்னா ரெண்டுமே உண்டு அதில். இப்பொழுது அடுத்ததாக இருக்கக்கூடிய நாமம் வந்து காம சஞ்சீவின்யை நமக. காமன் அப்படின்னா தெரியும், மன்மதன், அனங்கன், அவனுக்கு நிறைய பேர் இருக்கு. அவனை உயிர் பிழைக்க செய்தவள் அந்த அம்பிகை. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த கதை. காமனை, அதாவது மன்மதனுக்கு உயிர் பிச்சை கொடுத்தவள். ஏன் உயிர் பிச்சை கொடுத்தாங்கன்னா, ரதி வந்து வேண்டிக்கிறான், என்னுடைய கணவன் வந்து எரிக்கப்பட்டு விட்டார், அவரை நீங்க வந்து காப்பாற்றணும்னு சொன்ன உடனே அம்பிகை தான் வந்து அந்த இடத்துல அவருக்கு உயிர் பிச்சை கொடுத்ததாக புராணம். சிவபெருமானால் எரிக்கப்பட்ட அந்த அனங்கன், அனங்கன்னா அவயவங்கள் இல்லாதவன் அர்த்தம். ரதியோட கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். எரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ரொம்ப வேண்டி கேட்டதுக்கு அப்புறம் சரி உனக்கு மட்டும் தெரியற மாதிரி ஒரு உருவத்தை அந்த காமனுக்கு கொடுக்கிறோம், அதான் அனங்கன். எந்த விதமான அவயவங்களும் இல்லாத அந்த அனங்கனுக்கு அவனுடைய மனைவி ரதி பிரார்த்தனை செய்ததால் கருணை கொண்டு நம்முடைய அன்னை உயிர் மீண்டும் தந்து அருளியவள். அதான் பண்டாசுரவதம். முதல்ல நம்ம லலிதா சகஸ்ரநாமம் நம்ம பாஷ்யம் சொல்றப்பே சொன்னோம்.
அந்த சாம்பலை எல்லாம் கூட்டி வச்சு அந்த மன்மதன் எரிக்கப்பட்டவன் அந்த அதிலிருந்து பண்டாசுரன் வருவதாக நம்மளுடைய கதை வந்து நமக்கு இருக்கு. ஷியாமலா தண்டகத்திலையும் அந்த மன்மதனுடைய இதை என்ன சொல்லியிருக்காருன்னா, மன்மதனின் குவளை மலர் நிறைந்த அம்புகள் உள்ள அம்புரா துணி போன்ற கணுக்கால்களை உடையவள் அன்னை. அங்க மன்மதனுடைய ஒரு ரெஃபரன்ஸ் அங்க வருது. ஏன்னா மன்மதனுடைய பானங்கள் எல்லாமே மலர் பானங்கள் தான். அது வந்து பகைவனை அழிப்பதற்காக அல்ல, காம உணர்ச்சியை தூண்டுவதற்காக. அந்த காம உணர்ச்சியை தூண்டுவதற்காக அவன் எய்த அந்த ஒரு அம்பு தான் இறைவன் மேலே படும்போது இறைவனால் வந்து அவரை எரிக்கிறதாக அது நமக்கு வந்து கதைகள் இருக்கு. அனங்க ஜனகாபாங்க வீக்ஷணாயை நமகான்னு அஷ்டோத்திர லலிதா அஷ்டோத்திரத்துல ஒரு நாமமும் இருக்கு. அந்த அம்பளுடைய ஒரு அந்த தீட்சண்யமான ஒரு பார்வை படும் பொழுதுதான் அவனுக்கு உயிரானது பிழைக்கப்பட்டான், உயிர் கொடுக்கப்பட்டான் அப்படிங்கிறதும் சொல்றோம். பரமேஸ்வரனுடைய நெற்றிக்கண்ணால் எரிக்கப்பட்ட மன்மதனை, இது பாஷ்யமா சொல்றோம், தன் கடைக்கண் பார்வையினால் பிழைக்கும்படி செய்து வரங்களையும் கொடுத்தவள் அந்த அம்பிகை. மன்மதன் சாம்பலாக்கப்பட்ட பின் பண்டாசுரனாக வெகுகாலம் வாழ்ந்து வந்தான். ரதிதேவி அம்பாளை மிக மிக தீவிரமாக பிரார்த்தித்து தவம் புரியும் பொழுது அம்பாள் கருணாசாகர் இல்லையா, அம்பாளால் அப்படி காத்துட்டு இருக்க முடியாது, தன்னுடைய பக்தனுக்காக என்ன வேணா செய்யக்கூடியவள். அந்த அம்பாளானவள் கருணை கொண்டு மன்மதனை பிழைப்பித்தாள். அதன் பயனாக இந்த காம இப்போ வந்து வாழ்க்கை என்பது நடந்து கொண்டிருக்கு இல்லையா, எப்படி நடக்கிறது? அந்த சந்ததிகள் உருவாகிறது, ஒரு ஜெனரேஷனுக்கு அப்புறம் அடுத்த ஜெனரேஷன். அப்போ காமனுடைய அந்த காமசாஸ்திரம் இப்பொழுதும் பூமியில் விளங்கி கொண்டுதான் இருக்கிறது. உலக இயக்கம் நடப்பதும் அந்த காமனுடைய பணியினால் தான். அதுக்கு ஒரு ஒர்க்கு அம்பாளவனுக்கு கொடுத்துருக்கான், இந்த ஒர்க்கை நீ செய் அப்படின்னு சொல்லி காமனுக்கு கொடுத்ததாக நாம சொல்றோம். அபிராமி அந்தாதியிலையும் ஒரு பாட்டு ஒன்று இருக்கு இதுக்கு. மன்மதனை பத்தி எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசயமானன சுந்தரவல்லி துணை ரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்த்தம் அதிசயமாக வன்றோ வாமபாகத்தை வவ்வியது. அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள், எந்த சந்தேகமும் கிடையாது. அவள் தாமரை போன்ற மலர்களெல்லாம் துதிக்கக்கூடிய வெற்றி பொருந்திய அழகிய முகத்தை உடையவள், கொடி போன்றவள்.
இங்கதான் அந்த காமனுடைய ரெஃபரன்ஸ் வருது. அவள் கணவன் முன்பு ஒரு நாள் மன்மதனின் ரதியின் கணவன் சிவபெருமான் இல்லையா, அவர் என்ன பண்றார்? வெற்றிகளை எல்லாம் தோல்வியாக்க நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தார். யார? அந்த காமனை. அப்படிப்பட்டவரின் மனதையும், அந்த கோப கனலாக இருக்கக்கூடிய அந்த காமேசனையும் மனதையும் குழையச் செய்து அவருடைய இடர்பாகத்தை கவர்ந்து கொண்டவள் அந்த அன்னை வெற்றியுடைய தேவி. இங்க மன்மதனுடைய பார்ட் என்ன, அம்பிகையினுடைய செயல் என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம விளக்கி சொல்லக்கூடியது இந்த பாடல். தேவி ஸ்தோத்திரத்தில் இருக்கக்கூடிய சௌந்தர்ய லகரியிலையும் இதே மாதிரி ஒரு விளக்கம் நமக்கு இருக்கு. அராளம் தே பாலியுகலம் அகராஜன்ய தனயே தனயே ந கேஷாம் ஆதத்தே குசுமசுர கோதண்ட குதுகம் த்ரஸ்சீனோ யத்ர ஸ்ரவணபதம் உல்லங்கிய விலசன் அபாங்க வியாசாங்கோ திசதி சரசந்தான திக்ஷணாம். ஹே பர்வத ராஜகுமாரியே, உன்னுடைய வளைவான காதுகளுக்கும் கண்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய பிரதேசம், அதாவது காதுக்கும் கண்ணுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரதேசம் எப்படி இருக்கான்? மன்மதனுடைய, இப்ப சொன்னோமே அனங்கன்னு சொன்னோமே, அந்த மன்மதனுடைய வில்லின் அழகை எவர்களுக்குத்தான் உண்டு பண்ணாது? எந்த காரணத்தால்? எந்த பாலி பிரதேசம், அந்த பேர் பாலி பிரதேசம்னு பேரு. அந்த பாலி பிரதேசத்தில் குறுக்காய் திரும்பி இருக்கக்கூடிய கணைக்கண் பார்வையானது காதுகளின் வழியையும் தாண்டி பிரகாசிக்கிறதாய் கொண்டு பாணம் போடப்படுகின்ற புத்தியை உண்டு பண்ணுகிறதோ. இங்கேயும் காமனை பற்றி உள்ள அம்பாளை பற்றி அழகை பற்றி சொல்றப்போ அந்த இடம் அந்த வில்லை போல, மன்மதனுடைய வில் போல இருக்கிறது. பாலி என்ற பிரதேசம் மன்மதனுடைய வில்லாகவும் அந்த பிரதேசத்தில் செலுத்தப்படும் தேவியின் குறுக்கு பார்வை, குறுக்கு பார்வைன்னு இப்படி பார்க்கறது, சைடா பார்க்கறது, குறுக்கு பார்வையானது மன்மதனுடைய பாணம். என்ன பாணம்? மலர் பாணம். மன்மதனுடைய பாணமாகவும் உத்பிரேட்சை செய்யப்படுகிறது. இதான் கம்பேரிசன் அர்த்தம். பாலி பிரதேசத்தில் தேவியின் கடைக்கண் பார்வை ஏற்படும் பொழுது அந்த பரமேஸ்வரனுடைய மனதிலும் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ மன்மதனுடைய வில், மன்மதனுடைய அந்த இயக்கம், இது எல்லாமே வந்து சௌந்தர்ய லகரியிலையும் நாம வந்து இதை படிக்கிறோம்.
இதற்கு வந்து தமிழில் வந்து ஒரு அழகான ஒரு பாட்டையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான பாட்டு அது, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். இது சௌந்தரிய லகரிக்கு ஒரு தமிழ் பாட்டு. மலையரசன் மடக்கொடியே வளைந்த நின்றன் பொட்டு வளை செவிக்கும் கண்களுக்கும் இடைப்பாளியாகும் சிலை மதனன். சிலை மதனன்னா அனங்கன் அர்த்தம், காமன் அர்த்தம். சிலை மதனன் தொடுத்த எழில் சிலைய தன்னை ஒப்ப நிகழ்ந்து நெடும் கண்களிலே கடைப்பார்வை தானும் தொலைதூரம் அம்பினை போல் செல்கிறது தாயே. அம்பாளுடைய தீட்சண்யமும் அந்த மன்மதனுடைய பானமும் இங்க வந்து ஒரு கம்பேரிசன். தொடுமதனன் சிலை கசையா காமேசன் தானும் நிலை குலைந்து நின்னோக்கால் காமியுமே ஆனான் நினையண்டி வந்த என்னை நெருங்கிடுமோ காமம். அதுதான் அந்த பாயிண்ட். என்னை வந்து இந்த காமம் வந்து டச் பண்ண முடியுமா? ஏன்னா நீ இருக்க, நீ யாரு? அந்த காமனுக்கே உயிர் பிச்சை கொடுத்தவள் நீ இருக்கிறப்போ இந்த காமன் வந்து என்னதான் பவர்ஃபுல்லா இருந்தாலும் என்னை காமத்துக்குள் உட்படுத்த முடியுமோ? அதுதான் நினையண்டி வந்த என்னை நெருங்கிடுமோ காமம் அப்படின்னு ரொம்ப அழகு. மலையரசன் மகளே வளைந்த நின் பொட்டு பகுதிகள் கண்களுக்கும் காதுகளுக்கும் இடையே நெற்றியின் ஓரங்களில் உள்ள பகுதிகள் உன் காதுகள் வரை நீண்ட கண்களை அம்புகளாக பூட்டப்பட்ட மன்மதனுடைய வில் போல் இருப்பதாக அனைவருக்குமே தோன்றுகிறது. அதுதான் நம்மளோட அழகே. எந்த ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் அதை வந்து அம்பிகையினுடைய ஏதாவது ஒரு லாவண்யத்திலேயோ ஏதாவது ஒரு செயல்லையோ அதை வந்து பொருத்தி பார்ப்பது தான் அந்த கவிஞருடைய, அந்த சங்கராச்சாரியருடைய இது எல்லாமே பாருங்க அப்படிதான் இருக்கும். அதில் எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கடைசியில சொல்றது என்ன? உன்னை அண்டி வந்த என்னை அந்த காமம் தீண்டுமோ அப்படின்னு அவர் கேட்கிறார். ரொம்ப அழகான அவர் கேட்கிறார். அவயவங்கள் அல்லாதவன் அல்லவா அந்த ரதியினுடைய கணவன், அவன் அவளுடைய கண்களுக்கு மட்டும் நீ தெரிஞ்சா போற, வேறு யாருக்கும் நீ தெரிய வேண்டாம். தெரியாம இருந்து நீ இந்த உலக இயக்கத்தை நடத்து என்று அருள் கிட்டியவன் அவன். அடுத்ததாக 146வது நாமம் கல்யாயை நமக. கல்யாண கல்யாண கலைகள்னு அர்த்தம். இந்த சரஸ்வதி தேவியினுடைய ரூபம் இங்க ரொம்ப நமக்கு சிறப்பா இருக்கும். அனைத்து கலைகளிலும் சிறந்து உயர்ந்த திறமை முக்கவள். கலைகள்னா எல்லா கலைகளும் 64 கலைகளும் அம்பாளுடைய ஒரு சரண்டர்ஷிப்பில் தான் இருக்கு. அல்லது தியானத்தினால் மட்டுமே அடைய பெறுபவன் இன்னொரு பாஷ்யம் சொல்லலாம். கலயிதும் தியாதும் யோக்யா.
அதுதான் வந்து அதுல சொல்லக்கூடிய கல்யாயை நமக. லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் நாமம் இருக்கு, கல்யாயை நமகான்னு ஒரு நாமம் இருக்கு. திரிசதியிலையும் கல்யாயை நமக்கு. ரெண்டு விதமான கலைகள் வல்லவள். அதே நேரத்தில் அவளை அடையணும்னா ஞான மார்க்கமாக இருக்கக்கூடிய தியான வழியில் மட்டுமே அவளை அடைய முடியும். கலயித்தும் தியாத்தும் யோக்யா. கலியில் காமதேனு போல் நம் இஷ்டங்களை பூர்த்தி செய்பவள். அது இன்னொரு அர்த்தம். இதே கல்யாயைக்கு இன்னொரு அர்த்தம், இந்த கலிகாலத்தில் காமதேனுவை போன்று நம்முடைய நியாயமான விருப்பங்களை எல்லாம் பூர்த்தி செய்பவள். அவள் தியானத்திற்கு மிக மிக உத்தமமானவள். அம்பாளை வந்து நீ தியானம் பண்றதுக்கு ரொம்ப அவளை வந்து ஸ்லாக்கியமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். திரிபுர சுந்தரி வேதபாத ஸ்தோத்திரம் ஸ்லோகம் அப்படின்னு ஒரு கிரந்தம். அதுல 26ல என்ன சொல்றா அப்படின்னா, பும்ஸ் கோகில கலக்வான கோமலாலாப ஷாலினி. அம்பாளுக்கு பேரே அது. அவளை வந்து இந்த கல்யாயிக்கு சொல்ற சமயத்துல பும்ச கோகில கலக்வான கோமலாலாப ஷாலினி என்று மொழியப்பட்டுள்ளாள், போற்றப்பட்டுள்ளாள். அதே மாதிரி ஸ்ரீ கமலஜ தைதாஷ்டகம்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அதுல ரெண்டாவது பாட்டுல என்ன சொல்றா அப்படின்னா, கல்யாதௌ பார்வதீஷகா அப்படின்னு ஒரு பாட்டு தொடங்குறது. அதுல வித்யாம் சுத்தாம் ச புத்திம் கமலஜ தைதே சத்பரம் தேஹி மஹ்யம். அதாவது அம்பாள் யாரு? கல்யாயை, கலைகளிலே வல்லவள். அப்போ அவள்கிட்ட வந்து எனக்கு நீ வந்து அந்த ஞானத்தை கொடுன்னு கேட்கிறப்போ 8 ஸ்லோகம் இருக்கு அந்த கமலஜதாஷ்டத்துல. அதுல எல்லாத்துலயுமே வந்து கடைசியில எப்படி முடியும்னா, வித்யாம் சுத்தாம் ச புத்திம் கமலஜ தயிதே சத்பரம் தேஹி மஹ்யம் என முடிக்கிறார். அதுல அர்த்தமா என்ன சொல்றா அப்படின்னா, சர்வ வித்யாத்மிகை இல்லையா, அவள் யாரு? எல்லா கலைகளிலும் சிறந்தவள் இல்லையா. சர்வ வித்யாத்மிகை ஆன நீதான் இந்த கலியுக ஆரம்பத்தில் வேதமானது க்ஷீணம். இப்ப ஆதிசங்கரர் வந்தனுடைய பர்பஸே என்ன? அந்த கலியுகத்தினுடைய ஆரம்பத்துல வேதமானது க்ஷீணம் அடைந்த போது, அதாவது ஹீனமான போது, தேவர்கள் பிரார்த்திக்க வேத மார்க்கத்தை, அதாவது கல்யாண வேத மார்க்கம் சொல்லலாம், வேத மார்க்கத்தை கல்யா மீண்டும் தழைக்கச் செய்து ஞான மார்க்கத்தை அதற்கு முன்போல் இருந்தது போல பரவிவிட என்னவா வந்தா? ஸ்ரீ சாரதாம்பாளாக அவதரித்து இந்த உலகத்திற்கு ஓர் புத்துணர்ச்சி. அப்படியே விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும்? அந்த கலைகள்லாம் அப்படியே போயிருந்திருக்கும். அந்த நேரத்துல ஒரு புத்துணர்வையும் க்ஷேமத்தையும் செய்தாய் அன்னையே. அதை பத்தி பாடுறது அந்த கமலஜயிதாஷ்டகம். நீதான் அனைவருக்கும் நல்ல வித்யையும், ஏன்னா நாமம் என்ன, கல்யாயை நமக, நல்ல வித்யையும் மாசற்ற சுத்தமான புத்தி, மாசற்ற சுத்தமான, வெறும் புத்தி மட்டும் இருந்தா போறாது, மாசற்ற சுத்தமான புத்தியையும் அளித்து வெகு சீக்கிரம் அனுகிரகிக்க வேண்டும். ரொம்ப டிலே பண்ணாது. நீ வந்து க்ஷிப்ர பிரசாதினி இல்லையா, அதனால எனக்கு எல்லா கலைகளிலும் என்னை சிறக்க வைத்து அந்த மாசற்ற புத்தியை தர வேண்டும் என்பதுதான் வித்யாம் சுத்தம் ச புத்தின்னு சொன்னோம் இல்லையா அந்த இடத்துல. வித்யாம் சுத்தாம் ச புத்திம் கமலஜ தயிதே சத்வரம் தேஹி மஹ்யம் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னது. அது இந்த கல்யாயைக்கு நம்ம ரொம்ப இணக்கமா இருக்கு. இதே மாதிரி கலைகள்னு வர்றப்ப உடனே நமக்கு சியாமளா தண்டகம் நமக்கு வந்து ரெஃபரன்ஸ் வரும். ஸ்ரீ சியாமளா தண்டகத்திலும் அதே அந்த கலைகளிலே சிறந்த தேவியை, அந்த அம்பிகையை என்ன சொல்றா? பிரஹ்வதேவே ச லக்ஷ்மீ ச பூதே ச தோயே ச வாகீச கீனாச தைத்யே ச யக்ஷே ச வாய்வக்னி மாணிக்ய சம்ஹிருஷ்ட கோட்டீர பாலாதபோத்தாமலாட்சாரசாருண்ய தாருண்ய லக்ஷ்மீ கிரகீதாங்கிரீ பத்மே சுபத்மே உமே. மகாகவி காளிதாசனுடைய ஒரு தண்டகம்னா தெரியும் இல்லையா, 32 எழுத்து இருக்கும். எல்லா ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் 32 32 எழுத்து இருக்கும். ஸோ அறிவினுடைய ஒரு விளக்கமாக சொல்லப்பட்ட இந்த சரஸ்வதியை கூட துதியது. அனைத்து அறிவு வடிவமாகவும் உள்ளவர் கல்யா. அதுக்கு இன்னொரு அர்த்தம், அவளே ஒலி வடிவினலாகவும் இருக்கிறாள். அவள் என்னது, சர்வ நாதாத்மிகேன்னு அம்பாக்கு ஒரு பேர் இருக்கு. சொல் வடிவன், அனைத்து சொல்லினுடைய வடிவினலாக இருக்கிறாள். அவள் சர்வ சப்தாத்மிகே, எழுத்து வடிவமாகவும் அவளே இருக்கிறாள். சர்வ வர்ணாத்மிகே, ஸோ சர்வ வர்ணாத்மிகே, சர்வ சப்தாத்மிகே, சர்வ நாதாத்மிகே, எல்லாமே. ஸோ அறிவு வடிவமா மட்டும் இருந்தா போராது, அந்த அறிவை விளக்கக்கூடிய சொல் வடிவம், எழுத்து வடிவம், அந்த ஒலி வடிவமாகவும் அவளே இருக்கிறாள். ஏன்னா வியாஹிருத்தியை நமகான்னு அம்பாளுக்கு ஒரு பேர். வியாஹிருத் அப்படின்னா ப்ரனவுன்சியேஷன்னு பேரு. நம்ம சொல்றோம்ல, வாயிலேருந்து வார்த்தைகள் வருதே, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது சொல்லக்கூடியது எது? அந்த ப்ரொனவுன்சேஷன் தானே. அந்த ப்ரொனவுன்சேஷனாகவும் அவ தான் இருக்கிறாள் என்பதுதான் ஒரு அழகான அர்த்தமாக இருக்கிறாள். சரஸ்வதி தேவியை பற்றி ஒரு விளக்கமாக சொல்லக்கூடிய நாமமாகவும் இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து அம்பிகையினுடைய ஒரு அவயவங்களை பற்றி சொல்லக்கூடியது 147 கடினஸ்தன மண்டலா. அதாவது இதுக்கு முன்னாலே பார்த்தோம், ஹஸ்தி கும்போ துங்க குச்சாயை நமக. அம்பிகையினுடைய ஸ்தனபாரங்களை பற்றி விவரிக்கக்கூடிய அந்த ஸ்லோகம். ஸோ இதுக்கு வந்து நிறைய ஒப்புமை இருக்கு, நிறைய இலக்கியங்கள் அபிராமி அந்தாதியெல்லாம் நிறைய இருக்கு. சௌந்தரிய லகரியிலும் இந்த அவயவங்களை பற்றி சொல்லக்கூடியது. அமூதே வக்ஷோஜௌ அமிர்தரச மாணிக்க குதுபௌ. இது சௌந்தரிய நகரில் இருக்கக்கூடிய 73. அர்த்தம் வேணுங்கிறவ அதை நீங்க எடுத்து படிச்சுக்கலாம். ரொம்ப அழகான ஸ்லோகம் அது. அமூதே வக்ஷோஜௌ அமிர்தரச மாணிக்க குதுபௌ. அதே மாதிரி அபிராமி அந்தாதியிலையும் 78வது பாட்டுன்னு இதே மாதிரி இருக்கு. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலிப அபிராமவல்லி அணி தரளி கொப்பும் வைர குழையும். இதுவும் அந்த ஸ்தனபாரங்களை பற்றி சொல்லக்கூடியதுதான். ஷியாமளா தண்டகத்திலையும் தாரகாராஜினி ஹாசஹாராவளி ஸ்மேரசாரு தனாபோக பாரான மன்மத்யவல்லி வலிச்சேத வீசி சமுல்லாச சந்தர்சிதாகார சௌந்தர்ய ரத்னாகரே. இதுவும் அம்பிகையினுடைய அந்த ஸ்தனபாரங்களை பற்றி சொல்லக்கூடியதுதான். இதற்கு மேல் உள்ளது வேணும்னா அதை வந்து நீங்க பர்டிகுலராக அந்த உரையை எடுத்து படிச்சுக்கிறது கொஞ்சம் கூட நல்ல விளக்கமாக இருக்கும். அடுத்ததாக இருக்கக்கூடிய நாமம் வந்து 148 கரபோரவே நமஹா. யானை துதிக்கை போன்று துடைகளை உடையவள். அம்பாளுடைய துடைகளை வந்து அடுத்த இது சொல்றது வந்து கரபோரவே நமஹ. இதற்கு வந்து ரொம்ப அழகான ஒரு விளக்கம் வந்து நம்மளோட பாஷ்யத்தில் இருக்கு. அதை நம்ம அப்படியே பார்க்கலாம். ஏன்னா அம்பாளுடைய அவயவங்களை சொல்றப்போ நிறைய விஷயங்களை அதில் கம்பேர் பண்ணுவா, அதையும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மணிக்கட்டிலிருந்து சுண்டு விரலின் ஆரம்பம், இந்த இடம் இருக்கு இல்லையா, இது ஆரம்பம் வரையுள்ள கையின் வெளிப்பாகத்திற்கு கரபம் என்று பெயர். என்ன கர போருவே நமகம். அம்பிகையினுடைய தொடை எப்படி இருக்குங்கிறது சொல்றாங்க. மணிக்கட்டிலிருந்து சுண்டு விரலின் ஆரம்பம் வரை உள்ள கையின் வெளிப்பாகத்திற்கு கரபம் என்று பெயர். அதன் வடிவத்திற்கு சமமான வடிவத்துடன் விளங்கும் துடைகளை உடையவள் அம்பிகை. வடிவத்திற்கு மட்டுமே இது ஓமையாக எடுத்து கொள்ள வேண்டும். ஒரு அந்த ஷேப்புக்காக மட்டும் எடுத்துக்கணும், பரிமாணத்திற்கு இது ஓமையாக கொள்ளக்கூடாது என்பது இதை பர்டிகுலராக சொல்லியிருக்கிறது. வந்து இப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ற மாதிரி இருக்கிறதுல இந்த தேவி ஸ்தோத்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாட்டையும் இதே அந்த ஏன்னா அம்பிகையினுடைய துடை பாகத்திற்கு இதையும் நம்ம பார்க்கிறோம். கரீந்திராணாம் சுண்டாம் கனக கதலீ காண்ட படலீம் உபாப்யாமூருப்யாமுபயமபி நிர்ஜித்ய பவதீம் சுவ்ருத்தாப்யாம் பத்யுః பிரணதி கடினாப்யாம் கிரிசுதே விதிஜ்ஞே ஜானுப்யாம் விபுத கரிகும்பத்வயமசி. வேத ஆக்ஞையை அறிந்தவளே அம்பிகையே, ஹே பர்வத குமாரியே, சீமாட்டியே, உயர்ந்த யானைகளுடைய துதிக்கைகள் ஸ்வர்ணமயமான வாழை மரக் கூட்டம் இவ்விரண்டையும் இரண்டு துடைகளால் ஜயித்துவிட்டு, அம்பிகையுடைய துடையினுடைய அலங்காரம் சௌந்தரிய லகரியில அழகான வட்ட வடிவமுள்ளதும் பர்த்தாவுக்கு நமஸ்காரம் செய்வதால் சிறிது கடினமாகவும் இருக்கக்கூடிய முழங்கால்களால் தேவயானையான ஐராவதத்தின் இரண்டு மஸ்தகங்களையும் ஜயித்து விட்டு இருக்கிறாய். முதலே சொன்ன மாதிரி இந்த அம்பிகையினுடைய லாவண்யத்தையும் வெளியில் இருக்கக்கூடிய பொருட்களையும் வடிவ அமைப்பிற்காக நாம வந்து கம்பேர் சொல்றது இந்த கிரந்தங்கள்ல நிறைய பார்க்கலாம். தேவியின் துடைகள் யானையின் துதிக்கையை விட பருமனாயும் ஸ்வர்ணமயமான வாழை மரத்தை விட பளபளப்பாகவும் இருக்கிறது. தேவியின் முழங்கால்கள் அழகாகவும் வர்த்துளமாகவும் அடிக்கடி பர்த்தாவை நமஸ்காரம். ஏன்னா அம்பாள் வந்து அடிக்கடி சிவபெருமான நமஸ்காரம் பண்றதா தான் நம்ம பார்த்துருக்கோம். சௌந்தரிய லகரி நிறைய இடத்துல வரும். அந்த மாதிரி நமஸ்காரம் செய்வதால் சற்று கடினமாகவும் இருக்கின்றன. இவைகள் ஐராவதத்தின் கும்பங்களையும் புறக்கணித்து விட்டனவோ என்று சொல்லப்படுகிறது. இதுதான் அம்பிகையுடைய அந்த இதாகவும் நம்ம பார்க்கிறோம்.
அடுத்ததாக இருக்கக்கூடிய, ஏன்னா இதெல்லாம் வந்து அவயவங்களை வந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே வந்து நமக்கு அமைஞ்சும் இருக்கு. இதை வேணும்னா நம்ம பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். கலாநாத முக்கியை நமக அப்படின்னு ஒரு நாமம் இருக்கு. பூரண கலைகளுடன் கூடிய சந்திரன் போல் முக உடையவள் இல்லையா, நமக்கு இருக்கேன் முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகாயை நமக நிறைய இடத்துல இருக்கு. லலிதா சகஸ்ரநாமத்துல அம்பிகையும் சந்திரனையும் முகத்து பாவத்திற்காக நிறைய இடத்துல நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது நம்மளுடைய பாஷ்யத்திலையும் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். கலாநாத முக்கியை நமக, பூரண கலைகளுடன் கூடிய சந்திரனைப் போல அழகான முகம் உடையவள். இதற்கு நம்முடைய பாஷ்யத்தையும் நம்ம பார்க்கலாம். கலைகளை வெளிவிடுத்த முகத்துடன் கூடியவள் அந்த கலாநாத முகி. கலாநாத முகிக்கு அடுத்ததாக உள்ள அர்த்தம் அது. பராசக்தி 64 கலைகளும் வெளிவருவதற்கு காரணமாக இருக்கிறார். ஏன்னா அவ யாரு? கல்யாயை நமகான்னு இதுக்கு முன்னாடியே ஒரு நாமம் சொல்லியிருக்கோம் நாம. நிஸ்வசித மேதத் யத்ருக் வேதோ யஜுர்வேதஹ சாம வேதஹா என்பது ஸ்ருதியினுடைய வாக்கியம். அதாவது ரிக், யஜுஸ், சாமம் இவைகள் எல்லாமே, இந்த வேதங்கள் எல்லாமே பராசக்தியின் மூச்சு காற்றாக உள்ளது. அந்த அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கா. சாஸ்திர யோனி துவாத், அதுவும் அதே மாதிரி தான். இது பிரம்மசூத்திரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது 1.1.3 பிரம்மசூத்திரத்தில் சொல்லக்கூடியது சாஸ்திர யோனி துவாத் என்பது வேதங்களுக்கும் பிரம்மமே காரணம் என்ற பொருள்படும்படியாக அமைந்துள்ளது. இந்த கலாநாத முகிக்கே இரண்டாவது அர்த்தமாக இருக்கிறது. எப்பவும் சொல்லக்கூடிய அர்த்தம் வந்து சந்திரனை போல முகத்தை உடையவள் அந்த தேவி. இப்போ நமக்கு இதெல்லாம் என்ன நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அம்பிகையினுடைய ஒவ்வொரு நாமத்திலையும் ஒவ்வொரு அவயவங்களை சொல்றப்போ அந்த பர்டிகுலர், இப்போ சந்திரனை பார்க்குறோம்னு வச்சுங்களேன், நமக்கு சந்திரன் இருந்து இது அம்பிகையினுடைய முகமாக இருக்கும். ஏன்னா அபிராமி பட்டர் அப்படித்தானே மனசுல தியானம் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவருக்கு வந்து அந்த முகம் வந்து பூரண சந்திரன் போல ஒளிர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன திதின்னு கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்? பௌர்ணமின்னு சொன்னார். அதே மாதிரி எந்த எந்த இடங்கள்லாம் இப்போ நம்ம வந்து ஓமை சொல்கிறோமோ அதை நாம் பின்னாடி பார்க்கும் பொழுது இப்போ யானையினுடைய துதிக்கை போன்று இருக்கு அம்பாளுடையதுன்னா அந்த துதிக்கையை பார்க்குறப்ப நமக்கு ஞாபகம் வர வேண்டியது அதுதான்.
அதற்காகத்தான் அப்படி கம்பேர் பண்ணி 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 எந்த பொருளிலுமே எல்லா இடங்களிலுமே அந்த அம்பிகையானவள் இருந்து கொண்டுதான் இருக்கிறாள் என்பதை நமக்கு பரிபூரணமாக, ஏதோ உட்கார்ந்தோம் ஸ்லோகம் சொன்னோம் ஸ்லோகம் சொல்லி முடிச்சோன்னு முடிஞ்சுது அப்படிங்கிற அர்த்தத்தில் அல்ல, சொல்லி முடித்த உடனும் அதில் வரக்கூடிய பொருள்களை வைத்து நாம் பார்க்கும் பொருள்களில் எல்லாமே நாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தமாக நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம்.